பூஜை அறையில வந்து பல்லி இருந்தா வந்து ரொம்ப சுபிக்ஷம். சாமிக்கு வைக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியம் வந்து பல்லி சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
எல்லாமே நம்பிக்கை தான்மா.
நம்பிக்கை.
கண்டிப்பாக பிராணிகளை பொறுத்தவரையிலும் இப்போ மீனுக்கு உணவிடுவது லட்சுமி கடாட்சம் தான் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
ஆனால் தான் நீங்கள் பல்லசேனா மீன் குளத்து பகவதி அம்மன் ஒன்று இதுக்கிட்ட இருக்குது, பாலக்காடு பக்கத்தில். அந்த கோவிலில் ஒரு மீன் குளத்து பகவதி அம்மன் அதுக்கு பேர்.
ம்.
அந்த மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவில், அதுக்கும் இருக்கும் இன்னொரு மீன் குளத்தி பகவதி அம்மன் இருக்குது. அங்கே வந்து ஏன் அந்த பேர்னா, அந்த மீனுக்கு வந்து ஏதாவது கோரிக்கையோடு போட்டால் நடக்குதுங்கிறது உண்மை.
ஓகே.
90-95% நடந்துடும் உங்கள் கோரிக்கை நியாயமாக இருக்கக்கூடிய பட்சத்தில்.
அது கரெக்ட்.
அதுபோல் இந்த பல்லி வந்து நான் சொல்கிற மாதிரி பூஜை அறையில் நிறைய பேர் என்கிட்ட சொன்னது, கருப்பு நிற பல்லி வந்ததுலேருந்து எனக்கு நஷ்டம்.
ம்.
நான் ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, நல்ல பெரிய தொழிலதிபர் தான். எனக்கு வந்து அன்னைக்கு நான் ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னா பூஜை அறையில் கருப்பு நிற பல்லி ஏதாவது வந்துருச்சுன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கள் வீட்டில் ரெண்டு எல்லா பல்லியுமே இருக்குது, அப்பப்போ வந்து வந்து போகும். வந்துச்சுன்னா நான் அன்றைக்கி கொடுக்க மாட்டேன், நஷ்டம் வந்துடும் எனக்கு. அதே வெள்ளை நிற பல்லியை நான் பார்த்துட்டேன்னா கொடுத்துருவேன். இதை ரொம்ப நான் சென்டிமெண்ட்டாக பயன்படுத்திக்கிட்டு வரேன் அப்படின்னாரு.